வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் இரு பெரும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் பழைய பேருந்து நிலையத்திலும் கீழராஜா வீதியில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திலும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியினை அதிகப்படுத்த வேண்டும் என போராடி பெற்ற தொழிற்சங்க உரிமைகளை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பது கூடாது என வலியுறுத்திய தொழிற்சங்க தலைவர்கள் ஏ.எம். கோபு, ஜி. கிருஷ்ணன் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை முழக்கங்கள் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. ஏஐடியூசி தொழிற்சங்க முன்னோடி ஏ.எம். கோபு 12வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் எதிரிலும், விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் ஜி. கிருஷ்ணன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி கீழராஜா வீதியில் உள்ள கம்யூனிஸ்ட் அலுவலகத்திலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏஐடியூசி தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் சி. சந்திரகுமார், ஏ.எம். கோபு மற்றும் ஜி. கிருஷ்ணன் போராட்ட அனுபவங்கள் குறித்தும் சுரண்டலற்ற சமதர்ம சமுதாயம் உருவாக்க தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தது குறித்தும் பேசினர். ஏஐடியூசி நிர்வாகிகள் வே. சேவையா, துரை மதிவாணன், பி. செல்வராஜ், எஸ். தாமரைச்செல்வன், பி. சுதா, கே. கல்யாணி ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.